வணக்கண்ணே. இந்த மேலே போட்டிருக்க வேகனர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுண்ணே, மூணு ஓனர்ண்ணே. எஃப்சி வந்து நாலு வருஷம் இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குண்ணே. ஏசி பக்காவாக இருக்குண்ணே. எல்பிஜி அட்டாச்மெண்ட்டு, ஆனால் எல்பிஜி கிட்டு மட்டும் க்ளீன் பண்ணி போட்டுக்கணும். டயர் பாயிண்ட்டு ஏசி கீசி எல்லாம் பக்காவாக இருக்குது. பார்ட்டி வந்து ஒரு ஒன்றே கால் ரூபா கேட்குது. ஒன்று முப்பது சொல்லி ஒரு ஒன்றே கால் ரூபா கேட்குது. ஒரு ஒன்று இருபது ஏதோ ஒன்று ரெண்டு அனுசரித்து பண்ணலாம். இப்போ ஏதாவது தேவைன்னா. வணக்கண்ணே. இந்த மேலே போட்டிருக்க வேகனர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுண்ணே, மூணு ஓனர்ண்ணே. எஃப்சி வந்து நாலு வருஷம் இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குண்ணே. ஏசி பக்காவாக இருக்குண்ணே. எல்பிஜி அட்டாச்மெண்ட்டு, ஆனால் எல்பிஜி கிட்டு மட்டும் க்ளீன் பண்ணி போட்டுக்கணும். டயர் பாயிண்ட்டு ஏசி கீசி எல்லாம் பக்காவாக இருக்குது. பார்ட்டி வந்து ஒரு ஒன்றே கால் ரூபா கேட்குது. ஒன்று முப்பது சொல்லி ஒரு ஒன்றே கால் ரூபா கேட்குது. ஒரு ஒன்று இருபது ஏதோ ஒன்று ரெண்டு அனுசரித்து பண்ணலாம். இப்போ ஏதாவது தேவைன்னா.